மூல நட்சத்திரம் கொண்ட தனுஷு லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டுக்குரிய பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். இதில் எடுத்துக்கிட்டோம்னா 1/5/2024 முதல் 20/5/2024 வரை சூரியனுடைய காலகட்டமாக கருதப்படுகிறது. சூரியன் 9 கூடிய பாக்கியாதிபதி 4ஆம் இடத்தில் உள்ளதால் பூர்வீக சொத்தில் பங்காளிகளினால் தகராறுகள் ஏற்படும். அரசு வழியில் நன்மைகள் கிடைக்கும். விவசாயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு பொருள் பலதாக பெருகி நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக வாரி வழங்கும் என்பதனால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இதே போன்று 21/5/2024 முதல் 18/6/2024 வரை செவ்வாயின் காலகட்டமாக கருதப்படுவதால் அவை 5, 12 கூடிய யோகாதிபதி 3ஆம் இடத்தில் உள்ளதனால் சகோதர வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது சகோதரர்களுக்கு கண்டங்கள் ஏற்பட்டால் கூட பாதிப்புகள் இவர்களுக்கு கிடையாது. சகோதரர்களுக்கு பாதிப்புகள் வராமல் இருக்க பழனி முருகனை வழிபாடு செய்து வந்தால் சகோதரர்களுக்கு எந்த வகையிலும் விபத்துக்களோ ஆபத்துக்களோ ஏற்படாமல் தடுக்கலாம். இருந்தாலும் சகோதர வழி உறவில் உதவிகள் அதிகமாக கிடைத்து நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்பதால் எல்லா வகையிலும் நன்மையாகவே இருக்கும் என்பதனாலும் கவனமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இதே போன்று 19/6/2024 முதல் 16/8/2024 வரை உள்ள குருவின் காலகட்டத்தில் குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். அவற்றினால் நன்மைகள் கூட கிடைக்கும். விருப்ப தெய்வத்தின் முழுமையான அருளாசி கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் உள்ள காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் ஆபரண சேர்க்கை உண்டு, பொன் பொருள் சேர்க்கை உண்டு, வீடு வாங்கும் யோகம் உண்டு. அதே போன்று புத்திர சம்பத்து ஏற்படும், அறிவு பெருகும், ஞானங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று விஜய சன்மானம். விஜய சன்மானம் என்றால் எந்த இடத்திற்கு சென்றாலும் அதனாலும் லாபம் உண்டு. அதனால் தரகு தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. 17/8/2024 முதல் 7/9/2024 வரை கேதுவின் காலமாக உள்ளதால் இதில் தொழில் மாற்றம், இடமாற்றம் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் 21 நாட்கள் மட்டுமே இந்த கிரகம் உள்ளதால் இதில் பொறுமையாக இருந்துவிட்டால் அந்த தொழில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தெய்வ அனுகிரகம் உண்டு. தெய்வ பலன் அதிகமாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் கடுமையான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போன்று இப்போ 8/9/2024 முதல் 3/11/2024 வரை புதனுடைய காலகட்டமாக உள்ளதால் 7, 10க்குள்ள கிரகம் 4ஆம் இடத்தில் நீசம் பெற்று நீசபங்கு ராஜயோகம் பெறுவதால் பெண்கள் வழியில் நல்ல முன்னேற்றம் கிடைத்தாலும் திருமணமாகி 25லிருந்து 45 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிரிவினைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது குறிப்பிட்ட சிறிய காலகட்டமாக இருப்பதால் இதில் பொறுமையாக இருந்துவிட்டால் அந்த பிரிவினைகளே வந்தாலும் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்பட்டு சாதகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகும். அதே போன்று இந்த புதனுடைய காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதில் பூமி லாபம் உண்டு, புத்திர பேர் உண்டு, தொழிலில் எழுத்துத்துறை, கல்வித்துறை, ஜோதிடம், ஆன்மீகம், அச்சுத்துறை போன்றவற்றில் உள்ள அனைவர்களுக்கும் அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அதனால் இந்த புதனுடைய காலகட்டம் சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. 4/11/2024 முதல் 13/1/2025 வரை சுக்கிரனுடைய காலமாக கருதப்படுவதால் 6, 11க்குரிய சுக்கிரன் 4ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ளதால் அதாவது 30 லட்சம் 50 லட்சம் கோடிக்கணக்கில் வாங்கக்கூடிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்கும். தொழில் நல்ல சிறப்பானதாக நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அதனால் வீடு கட்டுமான தொழில் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இரும்பு சிமெண்ட் வியாபாரம் கொண்டவர்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். அதனால் கட்டிடம் சம்பந்தப்பட்டதில் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். அதே போன்று ஆடை ஆபரணம், அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருள்கள் என்று சொல்லக்கூடிய ஏசி மிஷின், வாஷிங் மிஷின் போன்றவற்றிலும் நல்ல தொழில் செய்பவர்கள் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். பெண்கள் விரும்பி வாங்கக்கூடிய பொருள்கள் அனைத்திலையும் லாபங்கள் அதிகமாக இருக்கும். இதே போன்று வீடு வாங்கும் யோகம் உண்டு. பல கோடி ரூபாய்க்கு வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று 14/1/2025 முதல் 19/2/2025 வரை சனியின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் உண்மையை மறைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொய் சொல்ல தெரியாமல் பல வகையில் உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஜாமீன் பொறுப்பு எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது இந்த காலகட்டம் உகந்த காலகட்டமாகும். யாருக்கும் தெரியாமல் எந்த முயற்சிகள் செய்தாலும் அனைத்தும் ஜெயமாகிவிடும். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் பாதிப்புகள் எதுவும் வராது. நன்மைகள் ஜாஸ்தி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு.
இதே போன்று 20/2/2025 முதல் 9/4/2025 வரை சந்திரனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் 8ஆம் இடத்திற்குரியவனாக இருப்பதால் அணுக்கள் குறைந்து பிளட் கேன்சர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு விஷயத்தில் சரியானதாக கடைபிடித்தால் சத்துக்கள் குறைவுகள் ஏற்பட்டு அணுக்கள் குறைவுகள் ஏற்படாமல் நன்மையாக இருக்கும். பட்டினி கிடப்பதை தவிர்ப்பது நலம் பயக்கும். இல்லையெனில் ஆரோக்கியங்கள் கெட்டு கண்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று சிறிய குழந்தைகளுக்கு தண்ணீரில் கவனமாக பார்த்து கொள்ளாவிடில் தண்ணீர் கண்டங்கள் ஏற்பட்டு கடுமையான பாதிப்புக்குள்ளாவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருப்பதே நலம் பயக்கும் என்பது எம்முடைய கருத்தாகும்.